சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு திருவண்ணாமலைக்கு விழுப்புரத்திலிருந்து 2 சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒன்று புதுச்சேரியிலிருந்தும் மற்றொன்று தாம்பரத்திலிருந்தும் இயக்கப்பட இருக்கின்றது. மேலும் சேலம் ரயில்வே கோட்டத்தில் கோயம்புத்தூர் பகுதியில் நடைபெறும் பராமரிப்பு பணிகள் காரணமாக பல்வேறு ரயில்கள் போத்தனூர், பொள்ளாச்சியுடன் நிறுத்தப்பட உள்ளது. இன்றைய தினம் இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீடைல்டாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு விழுப்புரம் திருவண்ணாமலை இடையே சிறப்பு ரயில்களை 2 நாட்களுக்கு இயக்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. விழுப்புரம் திருவண்ணாமலை விழுப்புரம் மெமு ஸ்பெஷல் இந்த ரயிலை நீங்க ஒரு மார்க்கத்தில் மட்டும் நேரடியாக புதுச்சேரியிலிருந்து திருவண்ணாமலை வரை செல்வதற்கு யூஸ் பண்ணிக்க முடியும். வருகின்ற மே 11 மற்றும் 12 ஆகிய 2 நாட்களும் புதுச்சேரியிலிருந்து காலை 8:05 மணிக்கு புறப்படக்கூடிய விழுப்புரம் பேசஞ்சர் ரயில் விழுப்புரத்துக்கு காலை 8:55 மணிக்கு வந்து சேரும். அதன் பிறகு ஒரு 30 நிமிடங்களுக்கு பிறகு காலை 9:25 மணிக்கு விழுப்புரத்தில் புறப்படக்கூடிய ரயில் திருவண்ணாமலைக்கு காலை 11:10 மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் திருவண்ணாமலையிலிருந்து அதே நாட்களான மே 11 மற்றும் 12 ஆகிய 2 நாட்களும் மதியம் 12:40 மணிக்கு திருவண்ணாமலையில் புறப்படக்கூடிய ரயில் விழுப்புரத்துக்கு மதியம் 2:15 மணிக்கு வந்து சேரும். தொடர்ச்சியாக இதே ரயில் புதுச்சேரிக்கு செல்லாது. மீண்டும் ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகுதான் மாலை நேரத்தில் புறப்பட்டு புதுச்சேரிக்கு செல்லும். இதே போலவே இரண்டாவதாக train number 06131 06132 Villupuram Tiruvannamalai Villupuram MEMU special இந்த சிறப்பு ரயில் தாம்பரம் விழுப்புரம் ரயிலோட பெட்டிகளை பயன்படுத்தி இயக்கப்படுவதனால நேரடியாக தாம்பரத்திலிருந்து திருவண்ணாமலை வரை நீங்கள் பயணிக்க முடியும். தாம்பரத்திலிருந்து மே 11 மற்றும் 12 ஆகிய 2 நாட்களும் மாலை 6:05 மணிக்கு புறப்படக்கூடிய விழுப்புரம் பேசஞ்சர் ரயில் செங்கல்பட்டிலிருந்து 6:50க்கும் விழுப்புரத்துக்கு இரவு 9:05 மணிக்கு வந்து சேரும். தொடர்ச்சியாக விழுப்புரத்திலிருந்து அடுத்த 10 நிமிடங்களில் இரவு 9:15 மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலாக திருவண்ணாமலைக்கு இரவு 10:45 மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் திருவண்ணாமலையிலிருந்து மே 12 மற்றும் 13 ஆகிய 2 நாட்களும் காலை 3:30 மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் விழுப்புரத்துக்கு காலை 5 மணிக்கு வந்து சேரும். தொடர்ச்சியாக அடுத்த 10 நிமிடங்களில் காலை 5:10 மணிக்கு விழுப்புரத்தில் புறப்பட்டு செங்கல்பட்டுக்கு 7:10க்கும் தாம்பரத்துக்கு 8:20 மணிக்கு வந்து சேரும். இவ்வாறு தான் 2 நாட்களுக்கு இந்த சிறப்பு ரயில்களை இயக்க போறாங்க. தாம்பரத்திலிருந்து நேரடியாக நீங்க திருவண்ணாமலைக்கு பயணிக்கிறீங்கன்னா மெயில் எக்ஸ்பிரஸ் கேட்டகரி டிக்கெட் எடுத்துக்கோங்க தாம்பரத்திலிருந்து திருவண்ணாமலைக்கு. ஏனென்றால் விழுப்புரம் திருவண்ணாமலை இடையே இயங்கக்கூடிய ரயிலானது சிறப்பு ரயிலாகும். அதே நேரத்தில் தாம்பரம் விழுப்புரம் ரயில் பேசஞ்சர் ரயிலாகும். இரு ரயில்களுக்கும் இருவேறு கட்டணம் இருப்பதனால விழுப்புரத்தில் இறங்கி டிக்கெட் மாற்றி எடுப்பதற்கான நேரம் என்பது கிடையாது. எனவே நேரடியாக மெயில் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற டிக்கெட் கேட்டகரியை தாம்பரத்திலிருந்து திருவண்ணாமலை வரைக்கும் டைரக்டாவே எடுத்துக்கோங்க. இந்த 2 சிறப்பு ரயில்களுமே விழுப்புரத்திலிருந்து வெங்கடேசபுரம், மாம்பழப்பட்டு, அயந்தூர், திருக்கோயிலூர், ஆதிச்சனூர், அந்தம்பள்ளம், தண்டரை ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். முழுவதும் முன்பதிவில்லாத சிறப்பு ரயில்களை 2 நாட்களுக்கு விழுப்புரம் திருவண்ணாமலை இடையே இயக்குவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதே போலவே கோயம்புத்தூர் பகுதியில் நடைபெறும் பராமரிப்பு பணிகள் காரணமாக பல்வேறு ரயில்கள் போத்தனூர், பொள்ளாச்சியுடன் நிறுத்தப்பட உள்ளது. Train number 66066 Palakkad town Coimbatore MEMU இந்த ரயில் வரும் மே 15ஆம் தேதி வரை பாலக்காடில் புறப்பட்டு போத்தனூர் வரை மட்டுமே இயக்கப்படும். போத்தனூர் கோயம்புத்தூர் இடையே ரத்து. அதே போல 56110 பொள்ளாச்சி கோயம்புத்தூர் பேசஞ்சர் பொள்ளாச்சியிலிருந்து மே 15ஆம் தேதி வரை புறப்படக்கூடிய ரயில்கள் போத்தனூர் வரை மட்டுமே இயக்கப்படும். போத்தனூர் கோயம்புத்தூர் இடையே ரத்து. அதே போலவே 66611, 66612 மேட்டுப்பாளையம் போத்தனூர் மற்றும் போத்தனூர் மேட்டுப்பாளையம் மெமு இந்த இரண்டு ரயில்களுமே மேட்டுப்பாளையத்தில் புறப்பட்டு கோயம்புத்தூர் வரை மட்டுமே இயக்கப்படும். கோயம்புத்தூர் போத்தனூர் இடையே ரத்து. இதே போலவே 56604 ஷொர்ணூர் கோயம்புத்தூர் பேசஞ்சர் ஷொர்ணூரிலிருந்து மே 15ஆம் தேதி வரை புறப்படக்கூடிய ரயில்கள் கோயம்புத்தூர் வராமல் போத்தனூர் வரை மட்டுமே இயக்கப்படும். இதே போலவே train number 16722 Madurai Coimbatore express மதுரையிலிருந்து மே 6, 7, 8 ஆகிய 3 நாட்களும் புறப்படக்கூடிய ரயில்கள் பொள்ளாச்சி வரை மட்டுமே இயக்கப்படும். மதுரையிலிருந்து மே 6, 7, 8 ஆகிய தேதிகளில் புறப்படக்கூடிய ரயில்கள் பொள்ளாச்சி வரை மட்டுமே இயக்கப்படும். அதே போலவே மே 9ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரை மதுரையிலிருந்து புறப்படக்கூடிய ரயில்கள் போத்தனூர் வரை மட்டுமே இயக்கப்படும் என அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. இதே போலவே train number 16608 Coimbatore Kannur express கோயம்புத்தூரிலிருந்து மே 6, 7, 8 ஆகிய நாட்களில் புறப்படக்கூடிய ரயில் கோயம்புத்தூரில் புறப்படாமல் பாலக்காட்டில் புறப்பட்டு கண்ணூருக்கு செல்லும். அதே போலவே மே 9ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரை புறப்படக்கூடிய ரயில்கள் கோயம்புத்தூரில் புறப்படாமல் போத்தனூரில் புறப்பட்டு செல்லும் என அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. Train number 12678 Ernakulam Bengaluru express எர்ணாகுளத்திலிருந்து மே 15ஆம் தேதி வரை புறப்படக்கூடிய ரயில்கள் போத்தனூரில் நின்று திருப்பூர் வழியாக செல்லும் என அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. கோயம்புத்தூருக்கு வராது. இதே போலவே 16844 பாலக்காடு டவுன் திருச்சிராப்பள்ளி எக்ஸ்பிரஸ் பாலக்காடுலேருந்து மே 15ஆம் தேதி வரை புறப்படக்கூடிய ரயில்கள் போத்தனூர் இருகூர் இடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்படும். கோயம்புத்தூர் பீளமேடு இந்த பகுதிகளுக்கு வராது. இதே போல வாராந்திர ரயில்களான திருவனந்தபுரம் மும்பை, திருநெல்வேலி பிலாஸ்பூர், எர்ணாகுளம் பிலாஸ்பூர் போன்ற ரயில்களும் கோயம்புத்தூருக்கு வராமல் போத்தனூரில் நின்று இருகூர் வழியாக செல்லும் என அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. பராமரிப்பு பணிகள் காரணமாக இந்த ஒரு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. பொதுமக்கள் இந்த மாற்றங்களை தெரிந்து கொண்டு உங்கள் பயணங்களை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் வந்து வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் அண்ட் subscribe, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.